வணக்கம் மக்களே. ராதாபுரம் தொகுதி இது ஒரு பெயர் பெற்ற தொகுதி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய அளவில் கல் குவாரிகள் அந்த ராதாபுரம் தொகுதியில் செயல்பட்டுட்டு வருது. மிகப்பெரிய அளவில் கனிம வளங்கள், கற்கள் வந்து மிகப்பெரிய அளவில் உடைக்கப்பட்டு பல்வேறு அளவுகளில் மிகப்பெரிய லாரிகளில் 10 டயர், 12 டயர், 20 டயர் கொண்ட மிகப்பெரிய லாரிகளில் கேரளாவுக்கு எடுத்துகிட்டு போகுது. அடுத்த தலைமுறைக்கு நம்ம மலைகளெல்லாம் காட்ட முடியுமா, கல் குவாரிகளெல்லாம் காட்ட முடியுமா, சின்ன சின்ன குன்றுகளெல்லாம் காட்ட முடியுமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தேகம் வருது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் நெல்லையில் நடந்த அந்த அறப்போர் இயக்கத்துடைய அந்த கனிம வள முறைகேடு, நெல்லை மாவட்டத்திலிருந்து அந்த கனிம வள முறைகேடில் மிகப்பெரிய அளவில் இந்த கனிம வள முறைகேடு எங்கே நடந்திருக்குன்னா ராதாபுரம் தொகுதியில் தான் நடந்திருக்கு. நம்ம சபாநாயகர் அப்பாவு தொகுதியில் தான் மிகப்பெரிய அளவில் கனிம வள முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அறப்போர் இயக்கத்துடைய தலைவர் திரு ஜெயராமன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைத்தார்.
இன்னைக்கு திருநெல்வேலியில நடக்கக்கூடியது ஒரு மாஃபியா ஆட்சி. ஒரு மாஃபியா ஆட்சி இன்று நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் நாம தெள்ள தெளிவாக சொல்ல வேண்டிய அவசியம் இங்க இருக்கு. திருநெல்வேலியில 2022 நண்பர் சொன்னார் இதுக்கு முன்னாடி, அடைவிதிப்பான் குளம் அப்படிங்கிற ஒரு இடத்துல நடந்திருக்கக்கூடிய அந்த இறப்புகள் 6 பேர் இறந்து போறாங்க. இறந்து போன உடனே தமிழ்நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய செய்தியாகுது. பல இடங்கள்ல கேட்கிறாங்க, இவ்வளவு அகல பாதாளத்துல தோண்டி இருக்கிறீங்களே, சட்டவிரோதமா தோண்டி இருக்கிறீங்களே, இப்படி கல்குவாரிகள்ல ஒரு பெஞ்ச் அமைச்சு 120 அடியில தோண்ட சொன்னா நீங்க 300 அடி, 400 அடி, 500 அடின்னு போயிட்டு இருக்கிறீங்களே, என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க கேள்விகள் எழும்பியது. அதன் பின்னணியில தான் தமிழ்நாடுல கனிம வளத்துறையில பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து அதிகாரிகள் வந்து ஆய்வு செய்து திருநெல்வேலியில இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல 54 குவாரிகளையும் ஆய்வு செய்து அதில் 53 குவாரிகள் சட்டவிரோதமாக கற்களை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். சொல்லப்பட்ட அளவை விட, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அளவை விட அதிகமாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்று ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அந்த ரிப்போர்ட்டுடைய அடிப்படையில சப் கலெக்டர் அபராதம் போடுகிறார். என்ன அபராதம் போடுறாரு? ராதாபுரம்ல இருக்கக்கூடிய 25 குவாரிகளை மட்டும் என்னென்ன டீடைல்டா தகவல் வந்ததோ அதுல மட்டும் பாத்தீங்கன்னா 50 லட்சம் கன மீட்டர் சொல்லப்பட்ட அளவை விட அதிகமாக வெட்டி எடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. 50 லட்சம் கன மீட்டர் வெறும் ஒரே ஒரு தாலுக்குல.
ஸோ இப்பேற்பட்ட நிலையில் மீண்டும் அப்பாவுக்கு அங்கே வாய்ப்பு கொடுத்தா, திமுக தலைமை அப்பா அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா அவரால் அங்கே ஜெயிக்க முடியுமா, அவருக்கு மக்கள் வாக்களிப்பாங்களா, அவருக்கு அந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. ஏன் நான் இதை பற்றி பேசினேன் அப்படின்னா, தமிழக முதல்வர் அவர்கள் உடன்பிறப்பே வா அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியின் மூலமாக 1 to 1, அதாவது நேருக்கு நேர் தொகுதியில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களை, முக்கிய பிரமுகர்களை நேருக்கு நேராக 1 to 1 சந்தித்து தொகுதி வாரியாக நிலையக்கூடிய அந்த பிரச்சனைகளை கேட்டறிந்தார். சமீபத்தில் நெல்லை மாவட்டத்தில் நடந்த அந்த 1 to 1 மீட்டிங்கில் மிகப்பெரிய அளவில் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மூன்றாம் கட்ட தலைவர்கள்லாம் ஒரு மிகப்பெரிய புகார் பட்டியலை வச்சிருக்காங்க. அதுவும் குறிப்பாக அப்பாவு மீது மிகப்பெரிய ஒரு புகார் பட்டியலை வைத்திருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மக்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு அதிருப்தியில் இருக்காங்க. இந்த கனிம வள முறைகேடு மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் எரிச்சலையும் ஆட்சிக்கு ஒரு கெட்ட பேரையும் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அப்பேற்பட்ட சூழ்நிலையில் மக்கள் நம்ம மேலே எரிச்சலாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய புகார் பட்டியலை இந்த உடன்பிறப்பேவா நிகழ்ச்சியில் திமுக தலைவர் ஸ்டாலின் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட நிலையில் மீண்டும் அப்பாவுக்கு வாய்ப்பு வழங்கப்படுமா? அவர் மகன் அலெக்ஸ் அப்பாவுக்கு வாய்ப்பு வழங்கப்படுமா? அப்பாவு இந்த முறை தொகுதி மாறி வேற தொகுதியில் போட்டியிடுவதாக செய்திகள் வருது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அப்பாவு நம்முடைய தமிழக சட்டமன்றத்துடைய தலைவர். அவர்தான் சட்டசபையை தற்போது வழிநடத்தி கொண்டிருக்கிறார். பொதுவாக அப்பாவு மீது அதிமுக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, அமைச்சர்களுக்கு சேர்த்து அவரே பதில் சொல்றாரு. அதாவது எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அதிமுகவில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு கேள்வியை கேட்டால் அது ஆளும் தரப்புக்கு எதிராக இருந்தால் நீங்கள் அப்படிலாம் பேசக்கூடாது, நீங்கள் அப்படிலாம் பேசக்கூடாது, அதுக்கு அமைச்சர் பதில் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் பேசுறதுக்கு வந்து இவரே பதில் சொல்றாரு. நிறைய சட்டமன்ற அதிமுக சட்ட உறுப்பினர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதை அந்த துறை அமைச்சர் சொல்லட்டும் அப்படின்னு அப்படியே சொல்லி, ஏன் திரு தளவாய் சுந்தரம் இருக்கார் இல்லையா, அவரே வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவு வந்து சொல்லி கண்டித்து பேசியிருக்காரு. அதான் அந்த துறை மந்திரி சொல்லட்டும், நீங்கள் ஏன் பேசுறீங்க, எங்களை பேச விடுங்க அப்படின்னு சொல்லி அப்பாவு மேலே இந்த ஒரு விமர்சனம் இருக்குது. மேலும் இந்த நேரடி ஒளிபரப்பில் சட்டசபையில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகளை யூடியூப் சேனலில் ஒளிபரப்புறாங்க. தமிழக சட்டசபைக்குன்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. அதில் மிகப்பெரிய அளவில் இந்த எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் பேசும்போது, எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர்கள், அந்த கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் பேசும்போது அது ஒளிபரப்பப்படுவதில்லை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கப்படுது. ஸோ இதற்கெல்லாம் பொறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவு தான். அவர் தான் இந்த சட்டசபையை பொறுத்த வரைக்கும் நடைபெறக்கூடிய எல்லா நிகழ்வுகளுக்கும் அவர் தான் தலைவர். அவர் சொன்னது தான் அங்கே சட்டம். சட்டப்பேரவை தலைவருக்கு வானளவைய அதிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒருவேளை முதல்வர் அவருடைய கண் அசைவின்படி செயல்பட்டாலும் சபாநாயகருக்கு என்று ஒரு தனிப்பட்ட அதிகாரம் இருக்குது. அதுதான் அதை வந்து கோர்ட்டே கேள்வி கேட்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு அதிகாரம் தான் சபாநாயகர். ஸோ இந்த நேரடி ஒளிபரப்புலாம் மிகப்பெரிய அளவில் அதிருப்தி இருக்குது மக்கள் மத்தியில். எதிர்க்கட்சி தலைவர்கள் பேசியதில் மிகப்பெரிய அளவில் இருட்டடிப்பு செய்யப்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் அவர் மேலே இருக்குது. ஸோ இந்த நிலையில் மீண்டும் அப்பாவுக்கு இந்த ராதாபுரம் தொகுதி வழங்கப்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் விசாரித்ததில் என்ன சொல்கிறாங்கன்னா, மிகப்பெரிய அளவில் ஒரு சிக்கல் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு அப்பா அவர்களுக்குமே திமுக தலைமை மீது ஒரு அதிருப்தி இருக்குது. ஏனென்றால் அப்பா அவர்கள் வந்து இந்த அமைச்சர் பதவியை ஆரம்பத்தில் எதிர்பார்த்து கொண்டிருந்தார். அதற்கேற்ற மாதிரிலாம் சில பல காய்களெல்லாம் நடத்தினார். பட் அது எதுவுமே பலிக்கலை. நீங்கள் சபாநாயகரே இருங்க, கட்சியில் மூத்த உறுப்பினராக இருக்கீங்க, வயதுலேயே மூத்த உறுப்பினர், அனுபவத்தில் இருக்கிறீங்க, நீங்கள் சபாநாயகரே வந்து சபையை வழி நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அவருக்கு அமைச்சர் பதவி கிடைக்கல. அதே அவருக்கு மிகப்பெரிய ஏமாற்றம். மேலும் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா திரு கிரஹாம்பல் அவர்களுக்கு வந்து கிழக்கு மாவட்ட அந்த இதை ரெண்டாக பிரித்து அவருக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தில் அவருக்கு ஒரு பதவியை கொடுத்துட்டாங்க. ஸோ இதுவுமே அப்பாவு தரப்புக்கு வந்து சில எதிர்ப்புகளை, எரிச்சல்களை ஏற்படுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் ஆவுடையப்பன் இருக்காரு, இந்த பக்கம் கிரஹாம்பல் இருக்காரு. ஸோ இப்படி நமக்கு மிகப்பெரிய போட்டிகளை ஏற்படுத்தக்கூடிய இன்னும் இரண்டு ஆளுமைகள் வளர்த்தப்படுது. ஏன்னா இந்த ராதாபுரம் பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவு, அவருடைய மகன் அலெக்ஸ் அப்பாவு. இப்போ புதிதாக கிரஹாம்பலும் அவர் மாவட்ட செயலாளர் அந்தஸ்துக்கு உயர்த்தி விட்டாங்க. அவர் தான் மாவட்ட செயலாளர். ஸோ அப்படிங்கும்போது அவருடைய கருத்துக்களும் தலைமைக்கு செல்லுமே அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு அச்சம் வருது. ஸோ இப்படி எல்லாமே சுற்றி இந்த மாதிரி ஒரு செயல்கள் நடந்து கொண்டிருக்கும் போது மிகப்பெரிய ஒரு அச்சம் வந்து அவருக்கு ஏற்பட்டிருக்கு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக இந்த ராதாபுரத்தில் இருக்கக்கூடிய கனிம வளங்கள், கல்குவாரிகள், ஏகப்பட்ட கல்குவாரிகள் செயல்படுது. அந்த கல்குவாரிகள்லாம் அரசு நிர்ணயிக்கப்பட்ட அளவிற்கு மேலாக மிகப்பெரிய அளவில் கற்களை வெட்டி எடுத்து 10 டயர் 20 டயர் லாரிகளில் எடுத்துட்டு போகிறாங்க கேரளாவுக்கு. இது அந்த பகுதி மக்களுக்கு மிகப்பெரிய எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கு. மிகப்பெரிய அளவில் அந்த பகுதியில், ராதாபுரம் பகுதியில் இந்த வாகனங்களால் விபத்துகள் ஏற்பட்டிருக்கு, நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு எதிர்ப்பலை, அப்பாவுக்கு ஒரு எதிர்ப்பலை அந்த பகுதியில் இருக்கே, இவர் சரியாக செய்யலை, நிறைய திட்டங்களை கொண்டு வரலை அப்படிங்கிற ஒரு எதிர்ப்பலை ஒரு மத்தியில் இருக்குது. மேலும் அவர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர், அதனால் அந்த பகுதியில் அவருக்கு அந்த ஓட்டுகள் இருந்தது. பட் இந்த 2020 திமுக ஆட்சி அமைத்த 2021க்கு அப்புறம் அந்த சபாநாயகரை பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் அவருடைய செயல்பாடுகள் சரியில்லை அப்படின்னு மக்கள் மத்தியில் இருக்கு. நிதர்சனமும் அதுதான், உண்மையும் அதுதான். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் அப்பாவுக்கு அங்கே வாய்ப்பு வழங்கப்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஸ்டாலின் ஒன்றும் இன்னும் ஏமாந்து போக மாட்டார்னு நினைக்கிறேன். ஸோ நாம் விசாரித்த அளவுக்கு மீண்டும் அப்பாவுக்கு ராதாபுரம் தொகுதி வழங்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் தெரியுது. ஒருவேளை அவருடைய மகனுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம், பட் அவர் வந்து ராதாபுரத்தில் போட்டியிடுவாரா அப்படிங்கிறது சந்தேகம். நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தோம். திரு அலெக்ஸ் அப்பாவு அவர்கள் அம்பாசமுத்திரம் தொகுதியை குறிவைத்திருக்கிறார். அலெக்ஸ் அப்பாவு அம்பாசமுத்திரத்தில் போட்டிட்டு வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி அதற்குண்டான வேலைகளை அவர் செய்து வருவதாக சொல்கிறார். ஏன்னா ராதாபுரத்தில் இந்த கனிம வள கொள்ளையால் மிகப்பெரிய அளவுக்கு அவருடைய குடும்பத்தார் மீது ஒரு அதிருப்தி மக்கள் மத்தியில் இருக்குது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் அப்பாவுக்கு மீண்டும் அரசியல் வாழ்வில் மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, மீண்டும் ஒரு முறை எம்எல்ஏவாக போட்டியிட வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 99% வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நம்முடைய கள நிலவரங்கள் சொல்லுது. நம்ம இரண்டாம் கட்ட தலைவர்களை தொடர்பு கொண்ட போது வரக்கூடிய செய்திகள் தான். இதற்கு எதுவும் உறுதியான ஒரு ஆதாரம் இருக்கா, 100 ரூபா பத்திரத்தில் உங்களுக்கு யாராவது எழுதி கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் சொல்லக்கூடிய அரசியலில் வந்து செவிவழி செய்திகள் தான். பல பேர்கிட்ட நம்ம கேட்டு வரக்கூடிய தரவுகளை ஒருங்கிணைத்து தான் நம்ம சொல்கிறோம். ஸோ இதுதான் கள நிலவரங்கள். ஒரு அரசியல் தலைவர் மீது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் உடன்பிறப்பே வா நிகழ்ச்சியில் மிகப்பெரிய ஒரு புகார் பட்டியலை அப்பாவுக்கு எதிராக வச்சிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் நாம் கேட்டறிந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய தகவல்கள் தான் இந்த செய்திகள். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் ஒருவேளை அப்பாவுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டால் அவர் தொகுதி மாறி போட்டியிடத்தான் வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை கடுமையான அழுத்தம் கட்சி தலைமைக்கு கொடுக்கப்பட்டு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுங்க, சபாநாயகருக்கே நீங்கள் வாய்ப்பு கொடுக்கலையா அப்படிங்கிற மாதிரிலாம் போனால் ஒருவேளை அவர் வந்து தொகுதி மாறி போட்டியிடத்தான் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எது எதுவாக இருந்தாலும் நல்லவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். மக்களுக்காக உழைப்பவர்களுக்கு, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறவர்களை கண்டறிந்து வாய்ப்பு கொடுக்கணும். அப்படி இருந்தால் தான் மக்களுக்கு ஏதாவது சில நன்மைகள் நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.